Corporate office, மாசம் முடிஞ்சா கை நிறைய சம்பளம், இப்படி இருக்கிற நிலைமையிலையும் கஷ்டம் இருக்கதான் இருக்கு அப்படின்னா அது யோசிக்க வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்னா, இந்த ஆஃபீஸ்ல வேலை பண்ற உனக்கு என்ன கஷ்டம், உனக்கு என்ன கவலை அப்படின்னு நம்ம வந்து ஈஸியா ஜட்ஜ் பண்ணிட்டு போயிடுறோமோ. நம்ம ஒரு ஆஃபீஸ்ல ஒர்க் பண்ணாலும் நம்மளை சுத்தி இருக்கிறவங்கள நம்ம கூர்ந்து கவனிக்கும் போதுதான் அவங்களுக்கு இருக்கிற கஷ்டங்களோ இல்ல சுமைகளோ வந்து நம்ம கண்ணுக்கு படுமோ. இந்த கதையில அந்த மாதிரி கூர்ந்து கவனிச்ச ஒருத்தங்க வராங்க. என்ன நடந்துச்சுன்னு கேளுங்க.
வணக்கம். என்னோட பெயர் பத்மஜா. Ullathil Nalla Ullam அப்படின்ற தலைப்புல ஒருத்தரை பத்தி அவங்களுக்கு நான் எப்படியாவது நன்றி செலுத்தணும் அப்படின்றத பார்க்கும்போது தான் இந்த ஒரு பிளாட்ஃபார்ம் எனக்கு பெரும் உறுதுணையா இருக்கும் அப்படின்றத நம்பி நான் இதுல என்னோட வாய்ஸ் நோட்டை பதிவு பண்றேன். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை அப்படின்ற ஒரு Tamil ல ஒரு பழமொழி இருக்கு. அதாவது நமக்கு யார் ஒப்பிட்டு இருந்தாலும் நம்ம உயிரோடு இருக்கும் வரையும் நம் உள்ளத்தோடு இருக்கும் வரையும் அவங்கள நினைக்க வேண்டும் அப்படின்றது தான். 2007ஆம் வருடம் முதல் 2011ஆம் வருடம் வரை SRA systems அப்படின்ற ஒரு தனியார் நிறுவனத்துல நான் பணிபுரிஞ்சேன். அப்போ எனக்கு வந்து குடும்பத்துல மிகவும் ரொம்ப கடினமான சூழல், பணப்பற்றாக்குறை காரணமாக நான் வந்து கொளத்தூர்ல இருந்து நுங்கம்பாக்கம் வரைக்கும் போற மாதிரி ஒரு ஏற்பட்டது ஒரு சூழ்நிலை. எனக்கு அந்த நிறுவனத்துல வந்துட்டு காலை உணவு, மதிய உணவு எல்லாமே வந்து நிறுவனமே கொடுக்கும். ஏன்னா அது வந்து ஒரு தனியார் ஐடி நிறுவனம் அப்படின்றதுனால. ஆனால் சில காலங்கள் போக போக நிறுவனத்துக்கு தேவையான அந்த ப்ராஜெக்ட்ஸ் வராததுனால ஒரு 6 மாதம் முதல் ஒரு வருடம் வரை வந்து உணவு அளிப்பது என்பது நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அப்போ அந்த நிறுவனத்துல இருக்கிற HR manager திருமதி மேரி பிரியா அவர்கள், அவங்களுக்கு என்னன்னு தெரியல, ஏதோ ஒரு ஈடுபாடு என் மேல, அவங்களுக்கு எப்படியோ என் மேல அப்படி ஒரு நல்ல எண்ணம், என்னை பார்த்தாலே அவங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். ஆனா என்னோட குடும்ப சூழலை பத்தி நான் யார்கிட்டயுமே எதுவுமே பகிர்ந்ததே இல்லை. காலப்போக்குல இந்த மதிய உணவு, காலை உணவு நிறுத்தப்பட்டதுக்கு அப்புறமா அவங்க யார்கிட்ட இருந்து கேட்டாங்கன்னு தெரியல, எப்படி தெரிஞ்சதுன்னு தெரியல, நான் ரொம்ப சாப்பிட்றது இல்லை அப்படின்றது அவங்க கண்டுபிடிச்சு யார் மூலியமாவோ எப்படியோ விசாரிச்சு நான் ரொம்ப குடும்பத்துல ரொம்ப கஷ்டமான ஒரு சூழல்ல இருக்கேன் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவங்க நிறுவனத்துக்கு காலை 9 மணிக்கே, எனக்கு 8:45, ஏன்னா நான் அட்மின் ஃப்ரண்ட் ஆஃபீஸ்ல இருந்ததுனால அவங்க ஒரு 9 மணி போலவே நிறுவனத்துக்கு வந்துடுவாங்க. அவங்க வரும்போது நேரா நான் இருக்கிற ரிசப்ஷனுக்கு வந்து ஒரு பாக்ஸை வச்சுட்டு இதை டேஸ்ட் பாரு அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா சுட சுட நிறைய நெய் போட்டு சாம்பாரோ காரக்குழம்போ அந்த மாதிரி கலந்து கூட தொட்டுக்கிறதுக்கும், அதாவது பதார்த்தம்னு சொல்லுவோம் இல்லையா, ஏதாவது ஒரு பொரியலும் வச்சு எடுத்துட்டு வருவாங்க.
ஆனா அவங்க என்கிட்ட ஒரு ஒரு தடவையும் கொடுக்கும்போது சொல்றது என்னன்னா, இன்னைக்கு நான் வந்து வித்தியாசமா இதை செஞ்சு பார்த்துருக்கேன், இதை இந்த மாதிரி நான் பண்ணி பார்த்துருக்கேன், அந்த மாதிரியே சொல்லி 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 ஒரு 10 நாட்கள் போச்சு. ஆனா யாருமே நம்ப மாட்டீங்க, அந்த 10 நாட்கள் வந்து நான் வயிறார சாப்பிட்டேன். ஒரு 2 வாரம் 3 வாரம் இதே மாதிரியே போச்சு. ஒரு நாள் நானாவே வந்துட்டு, என்னைக்காவது ஒரு நாள் தான் புதுசாக யாராவது சமைச்சு பார்ப்பாங்க, நீங்கள் தினமுமே புதுசாக சமைக்கிறேன்றீங்க, தப்பா எடுத்துக்காதீங்க, போன வாரமும் இந்த வாரமும் நீங்கள் செஞ்சுட்டு வந்த சாம்பார் ஒரே மாதிரி தான் இருந்தது அப்படின்னு. அவங்க என்ன யோசிச்சாங்கன்னு தெரியல, ஒரு நிமிஷம் என்னையே பார்த்து ஒரு சின்ன ஒரு புன்சிரிப்போடையே போயிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு மனசு கொள்ளாம அவங்க கிட்ட போய் நான் கேட்டேன். அதுக்கப்புறமா அவங்க சொன்ன ஒரே ஒரு பதில், நீ பெருசா சாப்பிட்றதில்ல, ரொம்ப கஷ்டத்துல இருக்க, நீ சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறேன்னு நான் கேள்விப்பட்டேன். என்னால முடிஞ்சது இந்த ஒரு வேளை சாப்பாடு உனக்கு நான் கொடுத்தேன்னா நீ அட்லீஸ்ட் இது மூலியமாவது கொஞ்சம் தெம்பெடுத்து உன் குடும்பத்தை நீ பார்த்துப்ப அப்படின்றத அவங்க சொன்னாங்க. அந்த நேரம் வந்து என்னோட கண்ணீர் என்னால் அடக்கவே முடியல. இன்னைக்கும் அதை பத்தி நான் நினைச்சேன்னா எனக்கு என்ன அறியாமே ஒரு கண்ணீர் வரும். அது மட்டும் இல்லை, என்கிட்ட பெருசா உடுத்த துணி ஆடைன்றது ரொம்ப பெருசாவே கிடையாது. ஏன்னா இருக்கிறது எல்லாமே நாங்க போயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ரொம்ப கடினமான சூழல். ஒரு 10 ட்ரெஸ்ஸு கிட்ட தான் இருக்கும். ரொம்ப அதாவது என்ன சொல்றது, நஞ்சு போய் கலர் போய் அதே தான் மாற்றி மாற்றி போட்டுப்பேன். அவங்க வார்த்தைக்கு வார்த்தை நீ ரொம்ப அழகா இருக்க, ஆள் பாதி ஆடை பாதி மாதிரி இருக்க அப்படின்னு சொல்லி அவங்க எப்போ கடைக்கு போனாலுமே அவங்களால முடிஞ்ச ஒரு ஒரு சுடிதாரோ இல்லாட்டி ஒரு சேலையோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. இது எல்லாத்துக்குமே மேலே எங்கள் கம்பெனியில் சொடெக்ஸோ பாஸ்ன்னு சொல்லிட்டு அந்த ஃபுட் வவுச்சர் கூப்பன் மாதிரி கொடுப்பாங்க. சூப்பர் மார்க்கெட்லலாம் நம்ம ப்ரொவிஷன் வாங்கிக்கலாம். அவங்க மேனேஜர் கேட்டகரியில இருந்ததுனால அவங்களுக்கும் அந்த புக்லெட் மாதிரி வரும். அப்பப்போ திடீர்னு மாதம் பிறந்ததுன்னா கையில் ஒரு புக்லெட்டை கொடுத்துட்டு போயிடுவாங்க, இதை வச்சுக்கோ உனக்கு எதுக்காவது யூஸ் ஆகும் அப்படின்ட்டு. அந்த ஒரு புக்கோட விலை 1300 ரூபாய். 2008-9 1300 ரூபான்றது எனக்கு ஒரு பெரிய தொகை. அதாவது அது மூலியமா நான் மளிகை சாமான் வாங்கிக்கிட்டேன் வீட்டுக்கு. அவங்க கொடுக்குற சாப்பாடை நான் வயிறார சாப்பிட்டேன். அவங்க வாங்கி கொடுத்த ஆடைகளையும் துணிகளையும் நான் உடுத்தி என்ன நானே அழகு பார்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட ஒரு 2.5 வருஷம் இதே மாதிரியே எனக்கு அவங்களால முடிகிற போதெல்லாம் பண்ணாங்க. எப்பெல்லாம் எனக்கு முடியறதோ அதை நான் திருப்பியும் கொடுத்துருக்கேன். ஆனா எல்லாமே நான் கொடுத்ததே கிடையாது. வாங்கின துணிக்கு நான் காசு கொடுத்துருக்கலாம், அவங்க கொடுத்த கூப்பனுக்கு வேணா நான் காசை ரிட்டர்ன் கொடுத்துருக்கலாம். ஆனா அவங்க என்கிட்ட கொடுத்த அன்பை என்னால் திருப்பி கொடுக்கவே முடியல. அவங்க போட்ட சாப்பாடு அந்த நன்றி கடனை என்னால் இது வரைக்கும் செலுத்தவே முடியல. அதுக்கப்புறமா அலுவலகத்துல நடந்த நிறைய பிரச்சனைகளாலையும் அந்த நிர்வாகம் மாறினதுனாலையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சின்ன சின்ன மனஸ்தாபம் ஏற்பட்டு 2011ஆம் வருடம் அந்த அலுவலகத்தை விட்டு நான் வெளியே வந்துட்டேன். வந்த நாள்ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் அவங்கள எப்படியாவது தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். என்னால முடியல. இன்னைக்கு நான் ஒரு நல்ல நிலைமையில இருக்கேன். அவங்க எங்க இருக்காங்க, என்ன பண்றாங்கன்றது எனக்கு தெரியல. ஆனா இதை வந்து ஒரு ஒரு என்ன சொல்கிறது, எனக்கு கிடைத்த ஒரு பாக்கியமாக நான் நினச்சிண்டு அவங்க வந்து உள்ளத்தில் ஒரு நல்ல உள்ளம் அப்படின்றத எப்படியாவது உணர வைக்கணும் அப்படின்றதுக்காக இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்திக்கிறேன். ரொம்ப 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 நன்றி.
ஒருத்தர் வாயை திறந்து கேட்காம வெறும அவங்க இருக்கிறத மட்டும் பார்த்து புரிஞ்சுக்கிட்டு பதவிசா அவங்க மனசு நோகாம உதவின அந்த உள்ளம் உள்ளத்தில் நல்ல உள்ளம். இந்த சம்பவத்தை சொன்ன பத்மஜா அவங்க எப்படியாவது இந்த உதவினவங்களுக்கு போய் சேரணும்னு நினைக்கிறாங்க. உள்ளத்தில் நல்ல உள்ளம் பாட்காஸ்ட் மூலமா அது நடந்துச்சுன்னா அதோட ஒரு பெரிய விஷயம் எதுவுமே எங்களுக்கு இருக்க முடியாது. கண்டிப்பா இதை ஷேர் பண்ணுங்க, எப்படியோ அவங்களுக்கு போய் சேரட்டும். பாத்தூண் மரீஇ யவனைப் பசியென்னும் தீப்பிணி தீண்டல் அரிது. குறள் 227. உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்திருந்தா, அது உங்களுக்கு இப்ப ஞாபகம் இருந்தா எங்க கூட கண்டிப்பா ஷேர் பண்ணிக்கோங்க. ஷேர் பண்ணிக்க வேண்டிய இமெயில் teamkadhaiosai@gmail.com இல்ல WhatsApp மூலமா ஒரு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. டீம் Kadhai Osai உங்களோட தொடர்பு கொள்வாங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் 91765 83618. இன்னொரு நல்ல நினைவோட அடுத்த வாரம் சந்திக்கலாம். இது உள்ளத்தில் நல்ல உள்ளம் with DeepikaArun. Podcast content team Dharanya and Srinithya.